உனக்கு யாருக்கா?
அவர் என்ன அடிக்க போனீங்களா?
உன் பொண்ணுக்கா? நீ கிளம்புன கையெழுத்து.
வீடியோ பார்த்துருக்கியா?
இது யாரு?
வீடியோ பார்த்துருக்கியா?
எல்லாரும் ஏந்திருங்க. நீ யார்? இது யாருடா?
கண்டென்ட் மட்டும் தான் இருக்கும்.
நீ ஓம் பிள்ளைய கேட்க வந்த, நீ ஓம் பொண்ணு கேட்க. மூணு இருந்த பக்கம் வாங்க.
நானே வச்சிருந்தேன்.
டிகிரி படித்த பொண்ணு யாரு? டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளை. என்ன சப்ஜெக்ட்? எம்பிஏ. நீங்க?
கேட்கலையா?
சரி, எம்பிஏ படிச்ச பிள்ளை மோத வாங்க. அப்படின்னு நீங்க யாரும் போயிட வேண்டாம், அங்கே நின்னுக்காங்க நின்னுக்காங்க. நீங்க யாருக்கா?
அண்ணே அண்ணே
எம்ஏ. எம்பிஏ. எம்ஏ என்னது? தமிழா இங்கிலீஷா? பிலாசபி, தத்துவம், தத்துவவியல். மதுரையை விட்டு வெளியில போய் குதிரை நிக்க உங்களுக்கு ஊர் மதுரையா? மதுரையில் எந்த இடம்? ஆ சரி, உட்காரு. எப்போ உன் புள்ள மனம்னா நல்ல மனசு தான்டா. ஆனா அடிக்கடி ஒரு ஜட்ஜ்மெண்ட் மட்டும் உடனே சொல்ல மாட்டான்.
அதான் லக்கி பூந்தி ஆயிட்டு.
ஒயாத மனக்குழப்பமான வார்த்தையை தான் சொல்லுவான்.
அதான் லக்கி பூந்தி ஆயிட்டு.
அதனால அவன் மனசுக்குள்ள எதுவும் அலைகள் இருக்குமோ, பிரச்சனை இருக்குமோங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்குதான். அந்த மனதை திருத்தி உங்களுக்கு கட்டுப்பட வச்சு கல்யாணம் நடத்திருந்தா போதுமில்ல? காலில் விட்டுவாங்க.
உங்களுக்கும்
ஆணிப்பொன் கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி.
தென்காசி பசங்க நானுட்டு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது வந்துட்டு ஆடியோ பாட்டு இருக்கா?
அது யாரு?
இருக்குல்ல.
காளியம்மா எங்க இருக்கு?
அது சுரேஷ்
அங்க கும்பிட்டு இருக்கீங்களோ?
ஓரமாக பாடிட்டே இருக்கு.
அவ வந்து நிக்கிறாளா?
நான் தான்.
அதான் கேட்டேன். எப்போதும் பத்து நாளைக்கு ஒருக்க பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க போவீங்களா?
ஆடினாங்க அதில் வச்சுருக்காங்க.
போய்கிட்டு இருக்கீங்களா? நான் இப்ப பேசுனேன் இங்கிலீஷ்லயே பேசுனேன், நீ நான் நாகரிகமா சொன்னேன், நீ ஓப்பனா பார்த்த. அந்த மனசை மாத்தி தெளிவு பண்ணி உன் பிள்ளைய காப்பாத்தி தரேன். அங்கிருந்து கட் பண்ணி வெளியே கொண்டு வந்துருவோம். அவன் நல்லவன் இல்ல, கெட்டுருவா. இந்தா காப்பாத்துறேன் கருப்பசாமி. வார புதன்கிழமை அன்னைக்கு அவ போட்டாவை கொண்டு வா, ஜெயிக்கிறேன். இந்தா நல்லா யார்ட்டையும் சொல்லாண்டா என்ன
என்ன சொட்டு கொடுத்துருந்தோம்.
கருப்பசாமிக்கு. அதே மாதிரி என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தோம். உனக்கு மகளா பேத்தியாளா? அப்ப காலில் விழுவாங்க. ஏன் கவலைப்படுகிறீர்கள்? முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. படிக்கும்போது படிக்கணும், தூங்கும் போது தூங்கணும். என்னடா, படிக்கும்போது படிக்கணும், தூங்கும் போது தூங்கணும், சாப்பிடும் போது சாப்பிடணும், விளையாடும் போது விளையாடணும். அப்படி இல்லாம படிக்கும்போது வேற விளையாட்டு விளையாடக்கூடாது. அப்படி விளையாண்டா குடும்ப வாழ்க்கை என்ன செய்யும்? படிப்புலையும் இருக்காது, வாழ்க்கையும் இருக்காது. உன் பிள்ளையுடைய மனதுல வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் கிடையாது, குழப்பம் இருக்கு. இப்ப கல்யாணம் கட்டாயமா நடத்திடணுமா?
அதில் புத்தகம்
இப்ப அவ மனசு என்ன செய்யுது? ஏற்றுக்கிட்டாளா மறுக்கிறாளா? பக்கத்துல வா, கண்ணை மூடு, உணர்ச்சி வசப்படாம உட்காரு. காலில் கொண்டாங்க.
அண்ணன் புளியரில் வேலை இருக்கான்னு ஒரு ரெண்டு மணிக்கு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
அம்மா நீ என் சொல்ல கேட்கல, நான் செத்து போயிருவோமா, உங்க அப்பாவை நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படி சொல்லி மிரட்டினியா பிள்ளைய?
எடுத்துருவோம். நேற்று வேலை தானே, கண்டிப்பாக எடுத்துருவோம்.
கால் விழுந்துருவா.
ரைஸ் மில்
இப்படிலாம் தாப்பனை பல கொலைக்க வைக்கலாமா சொல்லுங்க?
கிரைண்டர்.
கண்ண மூடுறா இன்னும் கொஞ்சம். இந்தா உன் பிள்ளைய கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன், நடத்தி தரேன். சந்தோஷமா இருடா மகனே. வார புதன்கிழமை என்னையும் வந்து பாருடா. ஆ சரி, இந்தாங்க தூரம் போட்டுருங்க. கருப்பசாமிக்கு, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு என் பிள்ளை கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பதிக்கு வெங்கடாஜலுக்கு வேண்டுதல் பண்ணது யாரு? யார் பண்ணா? உனக்கு அம்மா அப்பா இல்லையே, எங்க இருக்காங்க?
அண்ணன் இந்த அன்னைக்கு அந்த பையன் வந்து வீடியோ எடுத்தாங்க.
அம்மா அப்பா இல்லையே, நீ யாருக்கு வேண்டுதல் பண்ணீங்க?
அந்த கோயிலோட பேர், அப்புறம் அந்த வழிபாட்டு முறை ஃபோன் நம்பர் வீடியோ பண்ணி போட்டு விடுங்க.
நீ கிளியா மனிதனா? கிளினா என்ன அர்த்தம்? தானா பேசாத, சொன்னதான். நீயா உனக்கு பேச தெரியும், பேசாம நடந்தையா? உனக்கு கல்யாணம் நடத்தணுமா? கண்ணமுடு ஒன் டூ த்ரீ
சாப்பிடுங்க எல்லாரும்.
காலில் விட்டு வா.
இந்த கிரைண்டர் இதை பாருங்க, என் ஃப்ரெண்டு
போய் அங்கே டேய் செக்யூரிட்டி பிள்ளைகளா போய் அங்கே தள்ளி நிப்பாட்டுங்கடா.
யார்? என் ஃப்ரெண்டு
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு உனக்கு கிடைச்சிருவா. எப்படி கிடைப்பா?
கேர்ள் ஃப்ரெண்ட்.
உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு ஹாஸ்டல்ல வந்து சேருவா.
சாமி, இங்கே ஒரு கிரைண்டர் உண்டு.
அவளைத்தான் நீ கல்யாணம் முடிக்கணும், சம்மந்த வழி கிடைக்காது. இந்தா அந்த கல்யாணம் வெற்றியா நடக்கும், வைகாசிலே நடக்கும்.
நான் அந்த அக்கா கொடுக்க வேண்டியதான். ஒத்தையில தம்பியை
புண்ணியமாயிரு, சந்தோஷமா
உங்களுக்கு தந்தாங்களா? லட்டு தந்தாங்களா?
அடுத்து பேசுவோம்.
ஒத்தையிலே திம்பி.
கருப்பசாமிக்கு பிலாசபி தத்துவவியல் படித்த பெண்ணுக்கு கல்யாணம் நடத்தி கொடுக்கணும் கேட்டு வந்துருக்கான்.
யாரு கொண்டாங்க? எது விடுங்க.
மாற்றம் எனது மானிட தத்துவம் அப்படி சொன்னது யாரு?
வேலை வேசாது. அண்ணனுங்க ரெண்டு பேத்துக்கு வேணாம்.
யாரு சொன்னது? பாரதியார் சொன்னார் காலக்கணிதத்துல.
நான் சொன்ன ஒரு காரணம் இல்லை, அது கொஞ்சம் புளிப்பு சேர்ந்து.
கால் விழுப்பா.
அதனால் அங்கேருந்தே உங்களுக்கு எட்டு வந்துட்டு
வெற்றிவேல் முருகனுக்கு, அனந்த ரூபனுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு.
கொடுங்க இது சார் இல்லை சார், கவரோட தான். பெருமாள் சாமி,
அக்கா வணக்கம், நல்லா இருக்கேடா? சொந்த ஊர் எந்த ஊரு?
பெருமாள் பெருமாள்.
இப்ப எங்க இருக்கிய? மதுரையில ஏன் இருக்கிய? நீங்க வாழுற இடம் சென்னை. மதுரைன்னு சொல்ல பிறகு வந்தீங்களே, என்னத்துக்கு வந்தீங்க? எவ்வளவு நாளா இருக்கிய? அதை நான் உங்களுடைய சொந்த ஊருன்னு சொல்லி நான் கூப்பிடல. அதான் காத்துல பூ வைக்கான்னு சொல்லி உங்களை விரட்டுறேன். போயிருங்க, நீங்க வாங்க. டைம் டைம் சென்னைன்னு பிறகு கூப்பிடுவேன், வாங்க.
உனக்கு மதுரை தானப்பா? அப்படியா? அருவாளை பிடிச்சி ஒரு சாமி நிக்க, என்ன சாமி?
என்ன ப்ரோக்ராம்ண்ணே?
யார் அது? காலூன் கண்டிப்பா சந்தோஷமா உட்காரு. உன் பிள்ளைக்கு என்னடா செய்யணும்? மூணாவது பிள்ளைய பத்தி பார்த்தேன், மனக்கோணல் உள்ள பிள்ளை.
அண்ணா என்ன ப்ரோக்ராமு, என்ன மாதிரி ப்ரோக்ராம், டைமிங் என்ன, டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
முத புள்ள ஓரளவு மனிதன் சொல்ல கேட்கும். ரெண்டாவது புள்ள பிடிவாதம் பிடிச்சாலும் ஏன் இஷ்டத்துக்கு ஒரு மாப்பிள்ளைய நீங்க பார்த்து கூட்டு வந்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சுக்கிறதுன்னு சொல்றான். கடைசி பிள்ளை ஒரு முடிவும் சொல்லும் போது அவங்க முழுவதுக்கு நடக்கட்டும், அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு அது சொல்லி உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த மூணாவது புள்ள உன் முகத்தை கருக்கிருண்டா, அவன் மனசை திருத்தி நான் தெளிவு பண்ணி தந்துடுறேன். சரிதானா? ஆடி அமாவாசைக்கு பிறகு உன் வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம் நடக்கும். கால் விட்டு வா, வெற்றி காலை கொடுப்பா என் பிள்ளைக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு
தட்டி விழுந்துற பார்த்தாங்க ரெண்டு பேரும்.
ஆனந்தமான மாலை, பச்சை பசுமையும் சிவந்த நிறமும் மஞ்சள் குங்குமத்தோடு நீடூடி வாழ்வார்கள் சென்று
ஒரே சட்டை தான் போட்டுட்டு இருக்காரு.
ஒரு பிள்ளை வெற்றிகரமா வாழும், இன்னொரு பிள்ளை தொழில் பார்த்து வாழும், இன்னொரு பிள்ளை வெளிநாட்டுக்கு சென்று வாழும். சாப்பிடாம போனா உன்னை சும்மா விட மாட்டேன். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா? என்ன விஷயம் கேட்டு பாக்குறேன்.
ஏம்மா பக்காதிதான்.
யாருக்கு? போலீஸ் வழக்கு இருக்காங்களா? யாருக்கு பாரு? கோர்ட் வழக்கு இல்ல, போலீஸ் வழக்கு.
இது எப்படி சமாளிக்க வீட்டில் வச்சு
போலீஸ் விசாரணை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்காங்களா? யாரு?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
வாயா வாயா.
அது ஆன்சர் பண்ணிட்டாரு.
எனக்கா போலீஸ் விசாரணை? ஏங்க முதல்ல நில்லு. எனக்கா விசாரணை?
என்ன அலட்டிட்டாங்களா?
போலீஸ் விசாரணை யாருக்குடா?
தந்தன தந்தன
மகன் வந்து சரி,
இதுக்குன்னு இவங்க போய் நிற்காங்க. இவங்க வேற அவங்க வேற. இதுக்குன்னு போய் நிற்காங்க.
போலீஸ் விசாரணை நடந்துச்சாங்களா? யாருக்கு நடந்துச்சு? நீ.
வேற கதையே கிடையாதுண்ணே.